வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
28/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 27/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான guessing கொடுத்தா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை guessing பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 093. இந்த ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா 093க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 30 கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 03 அப்படின்றத பார்த்தீங்கன்னா 30 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து 306 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 0க்கு பதிலாக 6ஆம் நம்பருக்கு பதிலாக 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மெயினாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல் போர்டு வந்து 3ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு மணிக்கு மட்டும்தான் ஆல் போர்டு வெற்றி கொடுத்துருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எதுவும் வெற்றி கொடுக்கல. 5 3 3க்கு பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு இதில் டபுள்ஸில் எதுலையும் கொடுக்கல. 5 3 நம்ம 3ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு டபுள்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி 3ஆம் நம்பர் வந்து வந்திருக்கு நண்பா. இது பார்த்திங்கன்னா 6 மணிக்கு 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது அதே மாதிரி பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 330. இந்த 330க்கு பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. 0 ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதே 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து 8 மணிக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து டபுள்ஸில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு ஷோவுக்கும் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்து 3ஆம் நம்பர் எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள் 28/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 92, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 05, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 36. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 9095 20 25 56 53. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 903 906 953 956 203 256. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 05 05லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ. அவங்க guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம guessing எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் 7 5 ஏ போர்டை பொறுத்த வரைக்கும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 0 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 1. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 7078 5058 0282. Box number guessing number கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 702 701 782 781 502 581. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. மெயினாக ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 7 5 7 5லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி. 8 மணிக்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 4. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 32 38 39 62 68 69. பாக்ஸ் நம்பர் guessing number கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 329 324 389 384 629 684. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8 2 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம guessing எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. கொஞ்சம் Subscribe பண்ணுங்கள். அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கான வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி Subscribe பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 5 5 7 7 0 0 2 2 அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த செட்டில் ஏதாச்சும் டபுள்ஸில் வரும் அந்த மாதிரி தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.